தினம் ஒரு கதை. சிக்கனம் சிறந்தது. ஒரு ஊரில் சின்னான் என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் சிக்கனமானவன். அவனுக்கு 2 பிள்ளைகள் இருந்தனர். அவர்களுக்கு சின்னான் எப்போதும் சிக்கனமாக இருப்பதை பற்றியே அறிவுரை கூறிக் கொண்டிருப்பான். சின்னானின் மனைவியின் பெயர் கலா. 2 ஏக்கர் நிலம் சின்னானுக்கு சொந்தமாக இருந்தது. தன் சிக்கனமான செயல்பாட்டினால் செல்வத்தை சேர்த்து 10 ஏக்கர் நிலத்தையும் வாங்கிவிட்டான். வாழ்வில் சிக்கனமாக இருப்பது தவறல்ல, கஞ்சனாக இருக்கக்கூடாது என்பதையும் சின்னான் புரிந்திருந்தான். வீட்டுக்கு தேவையான பொருட்களை அவை விளையும் இடத்திற்கு சென்றே வாங்கி வருவான். விலை மிகவும் குறைவாக இருக்கும். சின்னானின் சிக்கனத்தைக் கண்டு சில நேரத்தில் அவனின் மனைவி கலா கடுகடுவென்று பேசுவாள். அதை பற்றியெல்லாம் சின்னான் கவலைப்பட மாட்டான். மனைவியிடம் நயமாக பேசி சமாளிப்பான். அவன் பேச்சை அவளால் மறுக்கவே முடியாது. நியாயமாகவே பேசுவான் சின்னான். சின்னானுக்கு பெரியசாமி என்ற அண்ணன் ஒருவன் இருந்தான். அவன் சின்னானுக்கு நேரெதிரானவன். ஊதாரித்தனமாக செலவு செய்வான். பெரியசாமியின் மனைவி பெரும் ஆடம்பரக்காரி. தேவையற்றதை எல்லாம் வாங்கி வாங்கி வீட்டில் குவித்து வைப்பாள். பெரியசாமிக்கு 5-6 குழந்தைகள் இருந்தன. அதனால் அவர்களுக்கான செலவு அதிகமாக இருந்தது. சின்னான் சிக்கனத்தோடு வாழ்ந்தான். பெரியசாமி மனம் போனபடி ஊதாரித்தனமாக வாழ்ந்தான். மனைவி மக்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான கடன் வாங்கினான். கண்மூடித்தனமாக செலவு செய்தான் பெரியசாமி. இதனால் அவனது வாழ்க்கையில் பல சிக்கல்கள் உண்டானது. பெரியசாமி மிகுந்த குழப்பத்தை அடைந்தான். தன் தம்பி சின்னான் நிம்மதியாக வாழ்வதை நினைத்து பொறாமை கொண்டான். யாரையோ ஏமாற்றி பணம் சம்பாதிப்பதாகவும் பிறரிடம் தன் தம்பியை பற்றி குறை சொல்லி வந்தான் பெரியசாமி. பணத்தையோ சொத்துகளையோ சேர்த்து அவன் என்ன செய்ய போகிறான் என்று தனது தம்பியை பார்க்கிறவர்களிடமெல்லாம் ஏளனமாக பேசி வந்தான் பெரியசாமி. தனது தம்பி சின்னான் சிக்கனமாக வாழ்வதனால் நிம்மதியாக இருக்கிறான் என்பதை மட்டும் அவன் புரிந்து கொள்ளவில்லை. தனது ஊதாரித்தனமான செலவுகளையே வீண் ஆடம்பரத்தையே அவன் விடவில்லை. இந்நிலையில் பெரியசாமிக்கும் பெரும் கடன் சுமை வந்துவிட்டது. அவன் என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தான். தினமும் கடன்காரர்களின் தொல்லையை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவன் அப்பா கொடுத்து சென்ற தனது நிலங்களை விற்க திட்டமிட்டான். நிலங்களை விற்று கடனை அடைக்கலாம் என நினைத்தான். அவனுடைய கடன் சுமையை அறிந்திருந்தவர்கள் அவனின் நிலத்தை மிக குறைந்த விலைக்கு கேட்டனர். இதனால் பெரியசாமி மிகவும் வேதனை அடைந்தான். தனது அண்ணனின் நிலைமையை அறிந்த சின்னான் எப்படியாவது அண்ணனின் வேதனையை போக்க வேண்டும் என்று நினைத்து நிலங்களை நல்ல விலைக்கு வாங்க முடிவு செய்தான். நிலத்தை அண்ணனிடமிருந்து வாங்குவது போல் வாங்கிவிட்டு நிலத்தை பெரியசாமி பெயருக்கே மீண்டும் கொடுத்து விட்டான் சின்னான். தம்பி சின்னானின் செயலை கண்டு கூனி குறுகி போய் விட்டான் பெரியசாமி. அவன் தன் தம்பியிடம் மன்னிப்பு கேட்டான். தம்பி, இனிமேல் நான் நன்றாக உழைப்பேன். உன்னை போல் சிக்கனமாக இருப்பேன். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை செய்ய மாட்டேன். நீ எனக்கு உதவிய பணத்தை விரைவில் திரும்பி தந்து விடுவேன் என்றான் பெரியசாமி. அண்ணன் தனது ஊதாரி போக்கிலிருந்து மனம் மாறியதைக் கண்டு சின்னான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். நீதி: சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல் சிறுக சிறுக சேமித்து தேவையற்ற செலவுகளை தவிர்த்தாலே சிறப்பான வாழ்க்கை அமையும்.